ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூரில் இருக்கிற பாலதண்டாயுதபாணின்ற கோவிலுக்கு கட வந்திருக்கிறோம். இங்கே வந்து ரொம்ப கிருத்திகை அன்னைக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதே டைம் கூட்ட நெரிசலாகவும் இருக்கும். நீங்கள் குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு வரணும்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக வாங்க. இந்த கோவிலுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர் இவர். இன்றைக்கி கிருத்திகை அன்னைக்கு சந்தன அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே முருகன் அவ்வளோ அழகாக இருந்தார். பார்த்தது அப்படியே மெய் சிலிர்க்கும் காட்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் இருந்தார். நாங்கள் சிறப்பாக வந்து சாமி பார்த்தோம். அதே போல் இங்கே வந்து பல்லாக்கில் சாமி தூக்கி ஆடுவாங்க. அதே போல் பல்லாக்கில் தூக்கிட்டு வந்து சாமி மூலஸ்தானத்தில் இருக்க சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கோயிலை ஒரு வலம் வந்து தான் சாமி கொஞ்ச நேரம் பல்லாக்கிலே ஆடிட்டு கொஞ்ச நேரமாக அங்கேயே வச்சுருவாங்க. அப்போ தான் நம்ம வந்து சாமியை வந்து முழுசாக நல்லா தெளிவாக பார்த்துட்டு இந்த மேலே சத்தம் கேட்கவே அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து மிக ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ஒரு ரெண்டு டைம் தான் நான் போயிருக்கேன். அதுலேயே வந்து எனக்கு ஒரு முழு பலன் கிடச்சிது. என்ன என்னோடய ரெண்டாவது குழந்தையா இருக்கட்டும், அப்புறம் என்னோடய பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு வந்து நான் கோயில் போன பின்னாடி தான் எனக்கு கிடச்சிது. அதே போல் தயவு செஞ்சு கிருத்திகை அன்னைக்கு வந்து இந்த ஊஞ்சலாட்டமும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாமி நீங்கள் நீங்கள் பார்த்த பார்த்துட்டு போன அன்னைக்கே நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த முருகர். நீங்கள் என்ன வேண்டிட்டு வந்தாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைவேறும். வந்துட்டு நீங்கள் ரெண்டு விளக்கு போட்டுட்டு நீங்கள் மனசார முருகனை வேண்டிட்டு போனாலே போதும். நான் எப்போவுமே வந்துட்டு உருவாய் உளதாயின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மந்திரம் நான் வந்து கொடுக்குறேன். அந்த மந்திரம் ஆறு முறை சொல்லிவிட்டு சாமி வந்து இது போல் வச்சுருப்பாங்க பாருங்கள், அங்கே வந்து விழுந்து கும்பிட்டுட்டு கண்டிப்பாக முருகா நீயே எல்லாமே நல் நடக்கிறது எல்லாமே நல்லதுக்காகவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அதுக்கப்புறமா வந்து ஆடி பல்லாக்கில் ஆடி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இங்கே தான் சாமி இருக்கும். நீங்கள் எவ்வளோ மனதார க கண் குளிர க முருகனை பார்க்கணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கவும் பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் வரலாம். ஒரு பத்து நிமிஷம் உட்காந்திங்கன்னா கூட்டம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா கூட நீங்கள் நின்று பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரலாம். நாங்கள் அது போல் தான் வந்தோம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். முருகன் நல்லதையே நடத்துவார். கண்டிப்பாக வாங்க. அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.